நாங்கள் ரீசெண்டாக லூலுக்கு டிவி வாங்கலான்னு போயிருந்தம்போது அங்கே நிறைய சாப்பிட்ற ஐட்டம் இருந்துச்சு. பட் எந்த சாப்பிட்ற ஐட்டமுமே நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு தெரில. பட் இருந்தாலும் ஆசை யாரை விட்டுச்சுன்னு சொல்லி எது கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும் அதை மட்டும் வாங்கிட்டு வந்தோம். இந்த KFC chicken wings, அதுக்கப்புறம் இந்த ஹனி கேக் எல்லாமே. என் தம்பி தான் அது கண்டிப்பாக வாங்கியே ஆகணும்னு சொல்லி அங்கே வாங்கணும்னு நின்றுட்டு இருந்தான். ஆனால் அவன் சொல்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேராக இருக்குது. அதெல்லாம் நான் கேள்விப்பட்டது கூட கிடையாது. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, இந்த பையன் நம்ம கூட தானே சுற்றிக்கிட்டு இருந்துச்சு, இப்போ இதெல்லாம் எப்போ போய் இதெல்லாம் ட்ரை பண்ணி சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு. வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வர வழியில் ப்ளைன் பிரியாணியும் வாங்கிட்டு வந்துட்டோம். சரி இந்த சிக்கன் விங்ஸோட வச்சு சாப்பிட்லான்னு. அப்புறம் சிக்கன் மோமோஸும் வாங்கிட்டு வந்துருந்தேன். இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் மோமோஸுங்கிற ஒன்றையே வந்து டேஸ்ட் பண்ணுறேன். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, நம்ம இன்னும் எதையுமே புதுசாக ட்ரை பண்ணாமல் இந்த காளான் பேல்பூரியிலேயே தான் ஒரு காளான் பேல்பூரியிலே தான் நம்ம வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மோமோஸுமே இதை சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி வச்சக்க வச்சக்குன்னு தான் இருந்துச்சு.
இந்த மாதிரி.
எனக்கு அது அவ்வளோவா அது பிடிக்கல, காரமும் கூட ரொம்பவே. அப்புறம் இந்த விங்ஸ்னு ஒன்று வாங்கிட்டு வந்தது தான், ட்ரம் ஸ்டிக் KFC சிக்கன்னு சொல்லிட்டு. சத்தியமாக அதை சாப்பிடவே முடியல. அவ்வளோ காஞ்சு போய் ஒரு ஃப்ளஷ் எதுவுமே இல்லாமல் மேலே அந்த க்ரம்ஸ் மட்டும்தான் இருந்தது. சுத்தமாக நல்லாவே இல்லை. காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டோமே
அப்படின்னு வேறு வழியே இல்லாமல் தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
நீங்கள் இந்த மாதிரி எங்கேயாச்சும் இந்த மாதிரி ஷாப்பிங் போய் ஆசையாக சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வந்துட்டு சுத்தமாக நல்லா இல்லாமல் டிசப்பாயின்மெண்ட் ஆயிருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி இந்த தான் இப்படி ஆயிடுச்சு, நம்ம இந்த வாங்கிட்டு வந்த ஸ்வீட்டில் இந்த ஹனி கேக்காவது சாப்பிட்டு பார்க்கலான்னு சாப்பிட்டு பார்த்தேன். ஓகே, அதை கம்பேர் பண்ணும்போது இந்த ஹனி கேக் வந்து நல்லாவே இருந்துச்சு. நானும் அவனும் பாதி பாதி எடுத்துக்கிட்டோம். அதுலேயும் எனக்கு நல்லா பெரிய பீஸாக பார்த்து எடுத்துட்டு அதை அவன் கண்டும் பிடிச்சிட்டான்.